Sindhu Bhairavi today episode. Sanjay வந்து பைரவியை ரசிச்சுட்டு இருக்காங்க. ஃபோனுமே சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு நான் உங்களுக்கு ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணட்டுமா பைரவின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன் சரியா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பார், உன்னுடைய கையே படிப்பட்டு இருக்கு, இப்போ நீ வந்து எனக்கு ஹெல்ப் பண்ண போறியா? அதெல்லாம் வேண்டாம் சரியா, நானே பார்த்துக்கிறேன், நீ போயிட்டு ரெஸ்ட் எடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சரி சரி ப பைரவின்றாங்க. அப்புறமா வந்து ஆறுமுகம், அம்மா எங்கம்மா பைரவியை காணோம் அப்படின்னு வீட்டில் வந்து கேட்குறாங்க. டேய் பைரவி சஞ்சய் இருக்கான் இல்லையா, அவனை பார்க்க போயிருக்கா. ஏம்மா என்னாச்சு? இல்லடா, நீ அன்னைக்கு ஏதோ கோவப்பட்டு அடிச்சதுனால அவன் கை வந்து கிராச் ஆயிருக்கான், அவனால எதுவும் சமைக்க முடியல, சாப்பிட முடியல, நிறைய கஷ்டப்படுறான்னு சொல்லிட்டு பைரவி நான் சமைச்சு கொடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்கா அப்படின்றாங்க. அம்மா எதுக்காகம்மா நீ அங்கே அனுப்புன, என்னம்மா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு டென்ஷன் ஆகுறாங்க. நான் எவ்வளோ சொன்னேன், சரி போயிட்டு வரேன்னா, சரி முடியாதவங்களுக்கு அவ போய் செஞ்சுட்டு வரேன்னு சொல்றா, அதில் போய் என்ன சொல்லு, அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லைன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் ஆறுமுகம் பயங்கரமாக டென்ஷன் ஆகிட்டு இருக்காங்க. ஃபோன் கால் பண்ணி பண்ணி பார்க்குறாங்க. ஃபோன் பார்த்தீங்கன்னா சுவிட்ச் ஆஃப்னு வரும். என்ன இது, ஃபோன் வேறு சுவிட்ச் ஆஃப்னு வருது, என்ன நடக்குதுங்க, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கவலையாக இருந்துட்டு இருக்காங்க. இது என்னவோ எனக்கு சரியா படலை, என்ன நடக்குதுன்னு வேற எனக்கு புரியலையே அப்படின்வாங்க. பைரவி ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணுற அளவுக்கு என்ன பண்ணி வச்சிருப்பாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டென்ஷன் ஆகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்முடைய ஆறுமுகம் ஃபோன் பண்ணி பண்ணி பார்த்துட்டு வேலைக்காகாது, நம்ம நேர்லேயே போயிட்டு பைரவி கூட்டிட்டு வரலாம், அந்த கிரிமினலை நம்பி நம்ம பைரவியை விட்டு வைக்கிறதெல்லாம் சரியாகவும் வராது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டென்ஷன் ஆகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஆறுமுகம், அம்மா பைரவி இருக்கிற இடத்துக்கு நான் போயிட்டு வரேன், இந்த சஞ்சயோட வீட்டுக்கு போறேன். டேய் எங்க இருக்குன்னு தெரியுமா வீடு? ஆமா எனக்கு தெரியும், நான் போயிட்டு வரேன்றாங்க. டேய் என்னடா உனக்கு வந்துட போறா, நீ ஏன் இவ்வளோ பயப்படுறேன்றாங்க. இல்லம்மா இருந்தாலும் எனக்கு ஒரு மாதிரி பயமா இருந்துட்டு இருக்குன்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, இல்லம்மா நான் போய் கூட்டிட்டு வரேன்ற மாதிரி சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. அப்புறமா பைரவி சமைச்சிடறாங்க. சஞ்சய் சாப்பாடு ரெடின்றாங்க. அப்புறமா வந்து சாரி பைரவி, எதுக்கு இல்லை, நான் உன்னை மேலும் மேலும் கஷ்டப்படுத்திட்டே இருக்கேன் இல்லையா, ஏன்னா நீ சிரமப்பட்டு இவ்வளோ தூரம் வந்திருக்க, உன் புருஷனுக்கு தெரிஞ்சா ஐயோ சஞ்சய் எத்தனை முறை தான் இதை சொல்லுவேன், ஆறுமுகத்துக்கு என்ன தெரிஞ்ச என்ன சொல்லுவாரு, அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, தேவையில்லாத விஷயங்களை நினைச்சு நீ இப்போ வரி பண்ணிக்காத சரியான்றாங்க. இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது, எல்லாமே சரியா போகிடும் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அதனால தேவையில்லாம இதை பத்தி பேசிட்டு இருக்க வேண்டாம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சரி சாப்பிடுன்னு வாங்க. உடனே சஞ்சய் சாப்பிட்றாங்க. சஞ்சய் சாப்பிட்டுட்டு உண்மையிலேயே உன்னுடைய சமையல் ரொம்பவே பிரமாதமா இருக்குன்றாங்க, ரொம்ப சூப்பரா இருக்கு பைரவின்றாங்க. பரவாயில்லையே இந்த அளவுக்கு நல்லா சமைக்க கத்து வச்சுட்டு இருக்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நான் நல்லாவே சமைக்க கத்துக்கிட்டேன்றாங்க. அதுக்கு பாதி காரணமே வந்து ஆறுமுகம் தான், ஆறுமுகம் நிறைய சொல்லி கொடுத்துருக்காங்க எனக்கு அப்படின்ட்டு சொல்றாங்க. சே எங்க சுத்தி வந்தாலும் அவன் டாபிக் தான், உடனே வேற டாபிக் பேசிட்டு இருக்காங்க. நம்ம ஸ்கூல் இதுல நீ எப்படியெல்லாம் இருந்து தெரியுமா, ஆனா இப்ப பத்தியா நீ எப்படி மாறி இருக்க அப்படின்ட்டு சொல்றாங்க. நான் எப்படி மாறி இருக்கேன், இங்க பார் நான் எப்படியோ மாறல சரியா, நான் ஒரே மாதிரி தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் செம கியூட்டா பேசிட்டு இருக்காங்க. ஆறுமுகம் பாத்தீங்கன்னா கார் ஓட்டிட்டு வந்துட்டு இருப்பாங்க. இது ஏதோ தப்பா படுது, பைரவியோட ஃபோன் எப்படி சுவிட்ச் ஆஃப் ஆயிருக்கும்னு சொல்லிட்டு இருப்பாங்க. பைரவி அவங்களுடைய ஃபோன் வந்து என்ன ஆச்சுன்னு கூட கண்டுக்காம அந்த அளவுக்கு வந்து அவங்க ஃப்ரெண்டு கூட பேசிட்டு ரொம்ப ஹாப்பியாக இருந்துட்டு இருப்பாங்க. ஆனால் ஆறுமுகத்துக்கு அந்த அளவுக்கு ஒரு டென்ஷன், ஏதோ தப்பாக படுது அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக இருந்துக்கிட்டு இருக்காங்க ஆறுமுகம். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பேசி முடிச்சுட்டு சரி சஞ்சய் டைம் ஆகுது நான் கிளம்பட்டுமான்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி ஓகே பைரவின்றாங்க. இங்கே பாரு, ஏதாச்சும் உனக்கு ஹெல்ப் வேணும்னா தைரியமா நீ எனக்கு கேளு, அதை விட்டுட்டு நீ இப்படி வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காது சரியான்றாங்க. எதுவாக இருந்தாலும் நீ தாராளமாக எனக்கு கேட்கலான்ற மாதிரி சொல்கிறாங்க. எப்படிடா இவளை கேட்கறதுன்னு சொல்லிட்டு நீ ரொம்ப கவலைப்பட வேண்டான்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி பைரவி நீயே சொல்லிட்ட, அதுக்கப்புறம் நான் என்ன சொல்ல சொல்ல போறேன், அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டேன்றாங்க. நீ எனக்காக வந்து இவ்வளவும் செய்கிற, எனக்கு அதுவே போதும்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாக பேசிட்டு இருக்காங்க. சரி நான் வரட்டுமான்றாங்க. சரி பைரவின்வாங்க. அதுக்கப்புறமா பைரவி ஒரு நிமிஷம்ன்றாங்க. என்னன்றாங்க. இல்லை என்னோட மொபைல், ஆமா இல்லை என்னுடைய மொபைலை நான் கண்டுக்கவே இல்லை பாருன்னு பேசிட்டு இருப்பாங்க. அப்புறம் காலிங் பில் அடிக்கிறாங்க. பார்த்தா ஆறுமுகம் தான். உடனே ஆறுமுகம் நீ எப்படின்றாங்க. பைரவி உனக்கு நான் எத்தனை முறை கால் பண்ணேன், நீ ஏன் என்னுடைய ஃபோன் காலை எடுக்கவே இல்லைன்றாங்க. அதுக்கு பைரவி இருந்துட்டு இல்லை நான் ஃபோனையே பார்க்கலன்றாங்க. ஃபோனை பார்க்கலையா, சுவிட்ச் ஆஃப் நினச்சி இல்லையே நான் சார்ஜர் ஃபுல் பண்ணி தானே எடுத்துகிட்டு வந்தேன், ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆக வாய்ப்பு இல்லைன்றாங்க. பார்த்தா ஃப்ளைட் மோட்ல போட்டுருக்கு சஞ்சய்ன்றாங்க. நான் எதுவும் போடல பைரவின்றாங்க. சரி நான் தெரியாத ஏதாச்சும் போட்டு இருப்பேன்ற மாதிரி சொல்றாங்க. சரி ஆறுமுகம் நானே வந்திருப்பேன்ல, நீ ஏன் வந்தேன்றாங்க. இல்லை நான் இந்த வழியா வந்தேன், சரி அப்படியே வந்து அம்மா சொன்னாங்க உன்னை கூட்டிட்டு போலான்னு தான் வந்தேன்றாங்க. சரி போல அம்மா முடிஞ்சான்றாங்க. ஆம் நான் முடிஞ்சுன்றாங்க. சரி போலான்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பைரவி முன்னாடி போகவும் சஞ்சய் பார்த்தீங்கன்னா பைரவி நான் ஒரு நிமிஷம் ஹஸ்பண்ட் கிட்ட பேசணும், சரி நீங்கள் பேசுங்க நான் காரில் வெயிட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. பார்த்தல எப்படி இங்கே பாரு என்ன நினைச்சாலும் சரி பைரவியை நான் அடைஞ்சே தீருவேன், இப்போ எனக்கு ஒன்று ஒன்று அவள் சமைக்க எப்படி ஓடி வந்தா பார்த்தியா அப்படின்றாங்க. இது தாண்டா என்னுடைய பைரவி, இங்கே பாரு பைரவியை என்கிட்ட இருந்து யாராலையும் பிரிக்க முடியாதுன்ற மாதிரி சஞ்சய் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு ஆறுமுகத்துக்கு கோவம் வருது. டே நீ எப்படிப்பட்டவன்றது அவளுக்கு தெரியலடா, சீக்கிரமா நீ எந்த அளவுக்கு மோசமானவன்றது என் பைரவி புரிஞ்சுப்பான்றாங்க. ஃபோனை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சது காரணமும் நீ தான் எனக்கு நல்லா தெரியுன்றாங்க. ஏன்னா பைரவி அப்படி ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணுறவ கிடையாதுன்றாங்க. எல்லாத்துக்கும் காரணம் நீதான்டா, சீக்கிரமாகவே வந்து பைரவின்னு எந்த அளவுக்கு கிரிமினல்ன்றதை புரிஞ்சுப்பா. அப்படியா சரி சரி அது புரிஞ்சுக்கும் போது பார்க்கலாம் சரியான்றாங்க. என்றைக்குமே வந்து கண்டிப்பாக பைரவி வந்து என்ன தப்பாகவே நினைக்க மாட்டாடா, ஏன்னா கண்டிப்பாக பைரவி உன்னை விட்டு பிரிய போகிற நாளும் ரொம்ப சீக்கிரத்தில் தான் இருக்குன்றாங்க. அது ரொம்ப தூரத்தில் இல்லைன்றாங்க. அதையும் பார்க்கலாம் கண்ணு அப்படின்ற மாதிரி வந்து பேசிட்டு இருப்பாங்க. போல ஆறுமுகன்றாங்க. ஆ வரேன் பைரவின்றாங்க. போ போ என்னுடைய ஆள் வெயிட் பண்ணிட்டு இருக்கான்னு சஞ்சய் சொல்லிட்டு இருக்காங்க. ஆறுமுகத்துக்கு பயங்கர கோவம் வருதுச்சு, இவனை நம்பி போயும் போய் இவன் வராளே அதுதான் எனக்கு கோவமா வருதுன்னு சொல்லிட்டு டென்ஷன் ஆகுறாங்க. அப்புறம் ஆறுமுகமும் பைரவி கிளம்புறாங்க. சரி சஞ்சய் போயிட்டு வரேன், உடம்பு பார்த்துக்கோ அப்படின்னு சொல்றாங்க. ஆ சரி பைரவின்றாங்க. ரொம்ப thanks Bhairavi. ஐயோ இருக்கட்டும் சஞ்சய்ன்றாங்க. அப்புறம் கார்ல போகும்போது சந்தோஷமா சிரிச்சுட்டே இருக்காங்க. என்ன பைரவி ரொம்ப சந்தோஷமா சிரிச்சுட்டு இருக்கான்னு ஆறுமுகம் கேட்குறாங்க. உண்மையிலேயே சஞ்சய் கூட இன்னைக்கு இருந்தது எனக்கு டைம் போனதே தெரியல தெரியுமா, அந்த அளவுக்கு நல்லா இருந்துச்சுன்றாங்க. அவன் நிறைய ஃபன்னான விஷயங்களை பேசிட்டு அந்த அளவுக்கு நாங்கள் என்ஜாய் பண்ணோன்றாங்க. ஆனால் உண்மையிலேயே வந்து சஞ்சய் ரொம்ப நல்லவன், அவனுக்குன்னு ஒரு பொண்ணு கிடைச்சி கல்யாணம் பண்ணிட்டு இருந்தா அவன் சந்தோஷமா இருந்திருப்பான்ற மாதிரி சொல்றாங்க. இங்க பாரு, நீ எதுக்கு அந்த சஞ்சயை பத்தி இவ்வளோ கவலைப்படுற பைரவின்றாங்க. இப்போ நான் அவனை பத்தி பேசினா நீ ஏன் டென்ஷன் ஆகுற, நான் பேசுறதுல உனக்கு என்ன வந்துச்சு சொல்லுன்றாங்க. சும்மா ஏதாச்சும் ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பியா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இல்லை அவனுக்கு சமைச்சு கொடுக்க ஏன் வேலைக்காரங்க இல்லையாம்மா, வேலைக்காரங்க வந்திருக்கலாம்ல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இல்லை வேலைக்காரங்களை கூப்பிடலான் தான் இருந்தான், அதுக்கப்புறம் சரி நானே வரேன்ற மாதிரி சொல்லிட்டேன். ஏன்னா உன்னால தானே அவனுக்கு கை இப்படி கிராச் ஆச்சுன்றாங்க, நீ அடிச்சதுனால தான் அவனுக்கு இப்படி ஆயிடுச்சு. இங்க பாரு, நான் ஒன்று சொல்லட்டுமா, நீ தான் வந்து தேவையில்லாம இது பண்ணிட்டு இருக்க பைரவி, நான் அவ்வளோ பெருசா ஒன்றும் அடிக்கல, அவனுக்கு கையெல்லாம் அடிப்படல, அவன் நல்லா தான் இருக்கான், அது உனக்கு தான் தெரியலன்றாங்க. அவன் நல்லா இருக்கான், ஆனால் நடிச்சிட்டு இருக்கான் அவன் முன்னாடி வேணும்ட்டுன்றாங்க. உனக்கு சஞ்சயை பார்த்தா ஆக மாட்டேங்குது ஆறுமுகம், அதனால தான் வந்து நீ இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க. சஞ்சயை பார்த்தாலே உனக்கு அப்படியே வெறுக்கிற இல்லை, அப்படி என்ன பண்ணிட்டான் சொல்லு அவன், உண்மையிலேயே அவன் ரொம்ப நல்லவன், நீ தான் எல்லாத்தையும் தப்பாவே புரிஞ்சுட்டு இருக்கன்றாங்க. தயவு செஞ்சு சஞ்சயை நீ இந்த அளவுக்கு வெறுக்காது சரியான்றாங்க. நீ நினைக்கிற மாதிரி சஞ்சய் கிடையாது, அவன் ரொம்ப ரொம்ப நல்லவன்றாங்க. அதை விட்டுட்டு எப்ப பார்த்தாலும் அவனை பத்தி இப்படி தப்பா பேசிட்டு இருக்கிறத முதல்ல நீ நிப்பாட்டிக்கோ அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு ஆறுமுகம் இருந்துட்டு அவன் ஏதோ ஒரு பிளானோட இப்படி பண்ணிட்டு இருக்கான் பைரவி, ஆனா இன்னைக்கு அவனை பத்தி உனக்கு புரியாது, என்னைக்காச்சும் ஒரு நாள் நான் சொன்னது எல்லாமே உண்மை, அந்த சஞ்சய் மோசமானவன் அப்படின்றத கண்டிப்பா நீ புரிஞ்சுப்ப, அந்த நாளும் ரொம்ப தூரத்துல இல்லை, ரொம்ப சீக்கிரமாவே வரப்போகுது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நானும் பார்க்க தான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே இதாக சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சரி நம்ம பேசி பேசி நம்மளுக்குள்ள சண்டை வேண்டாம் பைரவி, விட்டுறலாம், நீ என்னைக்காச்சும் புரிஞ்சுப்பல அன்னைக்கே நீ புரிஞ்சுக்கோ, இப்போ நான் சொல்லி நம்மளுக்குள்ள சண்டை வேண்டாம் அப்படின்ற மாதிரி ஆறுமுகம் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஃபோன் எப்படி ஃபோன் எப்படியோ வந்து ஃப்ளைட் மோட்ல போச்சு, சரி விட அப்படின்றாங்க. அப்புறம் வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க. ஆறுமுகம் போய் கூட்டிகிட்டே வந்துட்டியா பைரவி, நீ இல்லைன்னா ஒரு நிமிஷம் கூட ஆறுமுகம் இருக்க மாட்டேங்கிறான், அப்படியே பதட்டம் ஆகுறான் அப்படின்ட்டாங்க. ஆமா ஆமா பதட்டம் தான் அத்தை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சரி சஞ்சய்க்கு சாப்பாடு பண்ணி கொடுத்துட்டு வந்தியா, சாப்பாடுலாம் பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டேன்னு சொல்லிட்டு சஞ்சய் பத்தி புகழ்ந்து பேசுறாங்க. ஆனா பாவம் அவன் கை கிராச் ஆயிட்டு இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்ட்டு எல்லாம் சொல்றாங்க. சரி விடுமா அதெல்லாம் சரியாயிடுது, நீ போய் அதுக்கு ஃபீல் பண்ணிட்டு இருக்கா அப்படின்றாங்க. உடனே ஆறுமுகம் கோவமா ரூமுக்கு போறாங்க. ரூமுக்கு போயிட்டு அந்த சஞ்சய் வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக இப்படி பண்றான்றது பைரவிக்கு புரியல. நான் பைரவிக்கு அதை எப்படி தான் புரிய வைக்கிறதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. ஏன்னா அவன் எந்த அளவுக்கு மோசமானவன்றது ஏன் எத்தனை முறை சொன்னாலையும் இவ புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கவலையோடு இருக்காங்க. இவன் பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை, எப்படியாச்சும் வந்து நம்ம பைரவிக்கு தெரியப்படுத்தி ஆகணும். ஆனால் கூடிய சீக்கிரத்துல பைரவிக்கு சஞ்சய் எப்படிப்பட்டவன்றதை நம்ம சொன்னா மட்டும்தான் வந்து இதெல்லாம் சரியா வரும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. ஏன்னா ஒரு நாள் போனா போட்டு போனா போட்டுன்னு பார்த்தா தேவையில்லாத பிரச்சனையில தான் வந்து முடியாது அப்படின்ட்டு ரொம்பவே டென்ஷனாக அவங்க அதை பற்றி யோசிச்சுட்டு இருக்காங்க ஆறுமுகம். அதுக்கு அடுத்ததாக வந்து ஸ்னேகா வந்து ரொம்ப கோவமா இருக்காங்க. ஏன்னா சிவா வந்து ஊட்டி விட்டுருப்பாங்க, அதெல்லாம் நினச்சிட்டு ரொம்ப டென்ஷனாக இருக்காங்க. அப்போ நம்ம சிவா அந்த வழியாக கிராஸ் ஆகுறாங்க. உடனே ஸ்னேகா இருந்துட்டு சிவா ஒரு நிமிஷம் கிட்ட பேசணுன்றாங்க. என்ன ஸ்னேகா? சிவா நீ என்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு இருக்க சிவா, நீ பண்ணிட்டு இருக்கிறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. நம்ம எவ்வளோ ஒன்றா காதலிச்சோம், அவ்வளோ ஹாப்பினஸோடு இருந்தோம். ஆனால் இன்னைக்கு நீ அந்த சிந்துக்கு எல்லா விஷயமும் பண்ணுறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல. அவளுக்கு என் முன்னாடி நீ ஊட்டி வர உனக்கு கொஞ்சம் கூட வந்து மனசாட்சின்றது இல்லையா சிவா, எப்படி சிவா உன்னால் இப்படி இருக்க முடியுதுன்றாங்க. நான் உன்னை என்னவோ நினைச்சேன், ஆனால் இந்த அளவுக்கு இருப்பேன் நான் கொஞ்சம் கூட நினைக்கல. நீ என்னை உண்மையாக காதலிச்சியான்றது எனக்கு ஒரு நேரத்தில் சந்தேகமாக இருக்குது. என்னை உண்மையாக காதலிச்சிருந்தா கண்டிப்பாக வந்து அவளுக்கு நீ ஊட்டி விடும் போது உனக்கு கண்டிப்பாக ஒரு மாதிரி ஃபீல் ஆயிருக்கணும். ஆனால் உனக்கு அப்படி எதுவுமே ஆகலை இல்லைன்றாங்க. ஸ்னேகா, நான் உன்னை உண்மையாக தான் காதலிச்சேன், ஆனால் நான் இந்த அளவுக்கு மாறினதுக்கு காரணம் யார் தெரியுமா? நீ தான். ஏன்னா நீ தான் என்னை இந்த அளவுக்கு மாற்றிட்டேன்றாங்க. என்னை இந்த அளவுக்கு நீ மாற்றினதும் இல்லாமல் நீ நிறைய வேலைகளை பண்ணிட்ட, அதெல்லாம் எனக்கு பிடிக்கலன்றாங்க. ஆனால் சிந்து ஒரே ஒரு பொய்யை சொல்லி மட்டும்தான் கல்யாணம் பண்ணா, ஆனால் உண்மையிலே வந்து அவ என்னை உண்மையாக நேசிச்சான்றாங்க. அதனாலே எனக்கு அவளை பிடிக்க ஆரம்பிச்சிருச்சுன்றாங்க. எத்தனை முறை சொன்னாலே உனக்கு அது புரியவே புரியாதில்லன்ற மாதிரி மாறி மாறி ஆர்கியூமெண்ட் பண்ணுறாங்க. இங்கே பாரு சிவா, கண்டிப்பாக நீ சிந்துவா விவாகரத்து பண்ணிட்டு என்னை கல்யாணம் பண்ணணும்னு பல முறை உங்ககிட்ட சொல்லிட்டேன், ஆனால் உனக்கு அது புரிய மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சிவா இருந்துட்டு, இங்கே பாரு, நீ என்ன நினைச்சாலே அது நடக்காது சரியா, நான் உன்னை வந்து ஏற்றுட்டு உன்னை கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா வாழுவேன்னு நீ நினைச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்படி ஒரு எண்ணத்தை வந்து உன்னுடைய இதில் இருந்து நீ தூக்கி போட்டுருவாங்க. ஏன்னா நான் சிந்து கூட வாழணும்னு முடிவு எடுத்துட்டேன், இனிமேல் உன் கூட நான் வாழ மாட்டேன், தயவு செஞ்சு இனி நீ அப்படி ஒரு எண்ணத்தில் இருந்தீங்கன்னா அந்த எண்ணத்தை இதோட அழிச்சுக்கோன்றாங்க. நானும் போனா போட்டேன்னு பார்த்துட்டு இருக்கேன், நான் நீ பண்ணிட்டு இருக்கிறது கொஞ்சம் கூட சரியில்லை ஸ்னேகான்றாங்க. இனிமேலும் நீ இந்த மாதிரி வேலைகளை பண்ண வேண்டான்றாங்க. நான் சிந்து கூட சந்தோஷமா இருப்பேன், எப்படி வேணும்னாலும் இருப்பேன், நீ அதை பார்த்து காண்டாகிறதுக்கு தயவு செஞ்சு என்னை மறந்துட்டு சந்தோஷமான்னு யார் கூடயாச்சும் இருந்துக்கோன்ற மாதிரி சிவா சொல்லிட்டு போகிறாங்க. ஆனால் ஸ்னேகாவுக்கு எல்லா விஷயங்களும் ரொம்பவே கஷ்டமாக இருந்துட்டு இருக்கு. அப்புறமா சிவா பார்த்தீங்கன்னா, சிந்து இந்த மாதிரி இடத்துல இப்படி இப்படி இருக்கணும் சிந்து, இந்த மாதிரி எல்லாம் நடந்துக்கணும்னு சொல்லிட்டு எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே சிந்துவும் வந்து, டாக்டர் நீ எல்லாம் எனக்காக சொல்லித்தரல, கவலைப்படாத, நான் கரெக்டாக நீ சொல்கிற மாதிரியெல்லாம் இருப்பேன் அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு ரொம்பவே ஹாப்பியாக இருக்காங்க. சிந்து பண்ணுற சின்ன சின்ன விஷயங்களுமே அந்த அளவுக்கு சிவா ரசிச்சுட்டு இருக்காங்க. அடுத்து அன்னபூரணி சிவாவுக்கு கால் பண்ணுறாங்க. சொல்லுங்க பெரியம்மான்றாங்க. என்ன சிவா என்ன பண்ணிட்டு இருக்க, சிந்து என்ன பண்ணுறா? ஐயோ சிந்து பண்ணுற அட்டகாசம் தாங்க முடியல பெரியம்மான்றாங்க. அப்படி என்ன சிந்து அட்டகாசம் பண்ண சிவா அப்படின்றாங்க. அப்புறம் அவங்க பண்ணுற அட்டகாசத்தை சொல்கிறாங்க. இப்படி எல்லாமா அவள் பண்ணிட்டு இருக்கா? ஐயோ ஆமா பெரியம்மா, இப்படி எல்லாம் தான் பண்ணிட்டு இருக்கா, அவள் பண்ணுற அட்டகாசம் இருக்கே வேற மாதிரின்னுவாங்க. அதுக்கப்புறம் சிந்து இருந்துட்டு, ஐயோ அத்தை அவர் வந்து ஒரு பொண்ணு கையை பிடிச்சிட்டு இப்படி எல்லாம் நடந்துக்கிறத பார்த்ததும் நான் டென்ஷன் ஆகிட்டேன், அதுக்கப்புறம் தான் தெரியுது அத்தை அது வந்து அவரோட ஒய்ஃப்ன்ட்டு, அது முன்னாடியே சொல்லியிருந்தா அடிச்சிருக்க மாட்டேன்றாங்க. சிந்து நீ பண்ணுறதெல்லாம் ஃபன்னாக இருக்குமா, நீ பண்ணுறது எப்படி இருக்கு தெரியுமா, செம்ம காமெடியாக இருக்குது அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. பெரியம்மா நான் இவ்வளோ சீரியஸாக சொல்லிட்டு இருக்கேன், நீங்கள் காமெடியாக இருக்குன்னு வேற சொல்லிட்டு இருக்கீங்களா அப்படின்றாங்க. இல்லை சிவா உண்மையிலே தான் சொல்லிட்டு இருக்கான்னுவாங்க. இங்கே பார், சிந்து வந்து ஒரு வெள்ளந்தி சரியா, அவள் பண்ணுறதெல்லாம் நீ பெருசாக எடுத்துக்காதுன்றாங்க. உண்மையிலே அவள் ரொம்ப ரொம்ப நல்லவ, அவள் இப்படி ஒரு பொண்டாட்டி கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணுன்றாங்க. உனக்கு இப்போ புரியாது, போக போக கண்டிப்பாக வந்து அவளை பற்றி உனக்கு புரியும் அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு ரொம்பவே க்யூட்டாக சில விஷயங்களை சொல்லி சந்தோஷமாக இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சரிங்க சிவா எப்போ வரீங்கன்றாங்க. பெரியம்மா எல்லாம் முடிஞ்சு நாங்கள் நாளைக்கு வந்துருவோன்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி சிவா ரெண்டு நாள் இருந்தாலும் நீங்கள் நல்லா சுற்றி பார்த்துட்டு கூட வாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை இல்லை நாங்கள் வந்துடுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறாங்க. அதுக்கப்புறமா ரொம்பவே எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க நம்ம சிந்து. என்னாச்சு உடனே நீங்கள் போட்டு கொடுத்துட்டீங்களே என்ன அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. பின்னா ஒன்று போட்டு கொடுக்காது இருப்பாங்கன்ட்டு க்யூட்டாக அந்த இடத்துல பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பைரவி ஆறுமுகத்துக்கிட்ட என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி இப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எனக்கு என்ன, நான் நல்லா தான் இருக்கேன்றாங்க. பார்த்தா நீ நல்லா இருக்கிற மாதிரி தெரியல, என்ன பிரச்சனைன்றாங்க. ஒரு பிரச்சனையும் இல்லை எனக்கு, நான் நார்மலாக ஓகேவா தான் இருக்கேன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஓகேவா இருக்கியா, உண்மையிலேயே ஓகேவா தான் இருக்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாரு, நான் சஞ்சய் கிட்ட பேசினா உனக்கு பொசஸ்னஸாக இருக்கா என்ன அப்படின்றாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையன்றாங்க. இல்லை பார்த்தா அப்படி தான் தெரியுது, நான் சஞ்சய் கிட்ட பேசும்போதெல்லாம் நீ கோவப்படுற கத்துற, அதனால தான் உனக்கு ஏதாச்சும் பிரச்சனையான்றாங்க. இங்கே பார், சஞ்சய் கிட்ட பேசுறதுனால எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை சரியா, ஆனால் அவன் ஆள் சரியில்லை, ஆனால் பல முறை நான் சொல்லிட்டேன், ஆனால் அது உனக்கு புரிய மாட்டேன்னுதுன்றாங்க. போக போக அவன் எப்படிப்பட்டவன்றதை நீ புரிஞ்சுப்பான், அவன் ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு ஆள், ஆனால் நான் சொல்ல வேண்டிய நேரம் வரைக்கும் நான் சொல்லிட்டேன், ஆனால் கண்டிப்பாக நீ புரிஞ்சுப்ப அவனை பற்றி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி சரி டைம் வேஸ்ட் பண்ண வேணாம், எனக்கு தூக்கம் வருதுன்னு சொல்லிட்டு தூங்கிடுறாங்க. எனக்கான டிவோர்ஸை கொடுத்துட்டேன், நான் சந்தோஷமாக இருப்பேன்ல ஆறுமுகன் மறுபடியும் டிவோர்ஸை பற்றி பேச ஆரம்பிக்கிறாங்க. உடனே ஆறுமுகம் இருந்துட்டு, பைரவி நீ எப்போ என்னை விட்டு பிரியலாம் அப்படின்னு சொல்லிட்டு காத்துட்டு இருக்கிற இல்லை, எப்போ பார்த்தாலும் டிவோர்ஸ் டிவோர்ஸ்னு கேட்டுக்கிட்டு இருக்க, ஏன் இது மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்ட்டுலாம் ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே வந்து டிவோர்ஸ் கொடுத்துட்டா நான் என்னுடைய இலக்கை நோக்கி போவேன் இல்லைன்னுவாங்க. அதுக்கு நம்மளுடைய ஆறுமுகம் இருந்துட்டு, இங்கே பார், கண்டிப்பாக என்னால் டிவோர்ஸ் கொடுக்கவே முடியாது அப்படின்ட்டு ரொம்பவே ஸ்ட்ராங்காக சொல்லிடுறாங்க. பைரவி உங்கள்கிட்ட இருந்து நான் எப்படி டிவோர்ஸ் வாங்குறேன்னு மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க டிவோர்ஸை பற்றி பேசுகிற விஷயம் அன்னபூரணி எதிர்ச்சி அங்கே வரும்போது கேட்டுறாங்க. கேட்ட அன்னபூரணிக்கு ஷாக் ஆகுது. அப்புறம் ஆறுமுகம் உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசினா வரமா அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போகிறாங்க. என்னது டிவோர்ஸ் அது இதுன்னு சொல்லி பேசிட்டு இருக்கீங்க, என்ன விஷயம்ன்றாங்க. இல்லைம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்றாங்க. ஆறுமுகம் என்னன்றது தயவு செஞ்சு சொல்லுன்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து ஆறுமுகம் எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. அதுவாம்மா பைரவி வந்து எனக்கு ஒரு விஷயம் நீ த செய்யணும் அப்படின்னு அவ சொன்னா இல்லை, ஆமாம் அவளை இவ்வளோ பெரிய விஷயம் செ செஞ்சுருக்கா, ஏதாச்சும் செய்யணும்னு சொன்னேன், அதுக்கு அவள் எனக்கு டிவோர்ஸ் கொடுத்துட்டேன்னா நான் சந்தோஷமா இருப்பேன்ற மாதிரி சொன்னான்றாங்க. என்னது டிவோர்ஸ் ஆட்டே என்னடா பேசிட்டு இருக்கீங்க நீங்கன்றாங்க. இல்லைம்மா பைரவி இப்படி ஒரு எண்ணத்துல தாம்மா இருந்துட்டு இருக்கான்றாங்க. என்னால் டிவோர்ஸ் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு, ஆனால் கேட்கல, எனக்கு டிவோர்ஸ் வேணே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா, என்ன பண்ணுறதுன்னு எனக்கும் ஒன்றும் புரியலன்றாங்க. ஆறுமுகம் இல்லையா நீ டிவோர்ஸ் கொடுக்கக்கூடாது, என்ன நடந்தாலும் சரின்றாங்க. நானும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தாம்மா இருந்துட்டு இருக்கேன் கொடுக்கக்கூடாதுன்ட்டு, ஆனால் அவள் கேட்க மாட்டேங்கிற, அதை நினச்சாதாம்மா ரொம்ப கஷ்டமா இருக்குன்றாங்க. இல்லை ஆறுமுகம் நீ கொடுக்காத சரியா, ஏன்னா நீ பைரவி கூட சந்தோஷமா இருக்கணும், அது இல்லாத பைரவி தான் உன்னை நல்லா புரிஞ்சு வச்சிருக்கான்றாங்க. என்னையா இது, நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழ்ந்துருவீங்கன்னு நினச்சேன், ஆனால் இன்னைக்கு என்னடனா நீங்கள் டிவோர்ஸ் அது இதுன்னு பேசுறதை பார்த்தா மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கியான்றாங்க. தயவு செஞ்சு இப்படி ஒரு விஷயம் எடுக்காதீங்க, எனக்கு தாங்கிக்க முடியலன்ட்டு அன்னபூரணி ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணாங்க. நான் வேணும்னா பைரவி கிட்ட பேசட்டுமான்றாங்க. நான் பேசினா பைரவி உன்னை விட்டு பிரிய மாட்டா, டிவோர்ஸுமே கேட்க மாட்டான்றாங்க. இல்லைம்மா இந்த பிரச்சனையை நான் பார்த்துக்கிறாமா, கண்டிப்பாக பைரவி நம்மளை விட்டு எங்கம்மா போயிடுவா, கண்டிப்பாக அவள் டிவோர்ஸ் வாங்கிட்டு போக மாட்டா, எனக்கு நம்பிக்கை இருக்குன்றாங்க. பெருசாக நீங்கள் இதை நினச்சி கவலைப்பட வேண்டாமான்றாங்க. இதெல்லாம் வந்து சப்ப மேட்ரு, நான் பார்த்துக்கிறேன்றாங்க. ஏதாச்சும் பிரச்சனை வந்துட்டு போதியா, பைரவி மட்டும் இந்த வீட்டை விட்டு போயிட்டாங்கன்னா அம்மாவால் தாங்கிக்க முடியாதுன்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நீங்கள் இந்த விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிச்சு தெரிஞ்சிடுச்சு அப்படின்ட்டு பைரவி கிட்ட காட்டிக்க வேண்டாம் சரிங்களா. நான் வந்து கண்டிப்பாக பைரவி ஒரு வருஷத்துல வந்து டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணுறேன்னு சொல்லியிருக்கானே, என்ன பண்ணாலும் கண்டிப்பாக வந்து பைரவி என்னை விட்டு போக மாட்டான், நானுமே அவளை விட்டு தர மாட்டேன், அதனால நீ கவலைப்படாதம்மா, இதை நினச்சி நீ ஃபீல் பண்ண வேண்டான்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சரி ஓகேடா, எதுவாக இருந்தாலும் அம்மா கிட்ட நீ சொல்லு சரியா, சரிம்மான்ற மாதிரி ஆறுமுகம் போயிடுவாங்க. அம்மாவுக்கு வேற இந்த விஷயம் தெரிஞ்சிடுச்சு, அம்மா வேற தேவையில்லாத இதை நினச்சி கவலைப்படுவாங்க, என்ன பண்ணுறது இல்லை கண்டிப்பாக பைரவியை நினச்சாலே நான் அவளை விட்டு கொடுக்க மாட்டேன், ஏன்னா அவள் எனக்கான வந்து தேவதை அப்படின்னு மனசு நினைக்கிறாங்க. உடனே என் பைரவி, என்ன இது அத்தை எப்பயுமே என் முன்னாடி தானே பேசுவாங்க, இன்னைக்கு என்ன உனக்கு தனியாக கூப்பிட்டுட்டு போய் பேசுகிறாங்க, அம்மா பிள்ளைக்குள்ள ஆயிரம் ரகசியம் இருக்கும், அதெல்லாம் நீ கேட்கக்கூடாது. ஆமாம் பெரிய ரகசியம், அப்படி என்ன ரகசியம்ன்றாங்க. அதான் சொன்னேன்ல சொல்ல முடியாதுன்ட்டு, அம்மா பிள்ளைக்குள்ள ஆயிரம் ரகசியம் இருக்குன்னு சொன்ன பிறகு நீ திரும்ப கேட்குற பாத்தியா, இது கொஞ்சம் கூட நியாயமே இல்லைன்ற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. இந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க, என்னவா இருக்கும் என்னவா இருக்குன்ற மாதிரி பைரவியை ரொம்பவே திங்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்ததான் வந்து அன்னபூரணி ரூமுக்கு வந்து ரொம்ப சோகத்தோடு இருக்காங்க. பைரவி வந்து ஆறுமுகத்தை டிவோர்ஸ் பண்ணுற அளவுக்கு வந்துட்டாலா இல்லையே, அப்படி நடக்கக்கூடாது, ஏன்னா என் புள்ள வந்து பைரவி கூட சந்தோஷமா வாழணும் தானே நான் நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் இன்னைக்கு இப்படி நடக்கிறத பார்த்தா ரொம்ப கஷ்டமா இருக்கு, அப்போ நான் ஆசைப்பட்ட மாதிரி அவங்க சந்தோஷமா இருக்க மாட்டாங்களா, எல்லாமே அவ்வளோதானா அப்படின்ட்டு பைரவி எல்லா அதாவது அன்னபூரணி எல்லா விஷயங்களையும் நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் மனசுக்கு ஒரு மாதிரி இருக்கு இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க பூஜை ரூமுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. கடவுளே, பைரவி எந்த காரணத்தை கொண்டும் ஆறுமுகத்தை விட்டு பிரியக்கூடாது, ஏன்னா ஆறுமுகத்துக்கு ஏற்ற ஒரு பொண்ணு பைரவி தான் நினச்சிட்டு நான் வாழ்ந்துட்டு இருக்கானே, இன்னைக்கு அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டாங்கன்னா அது என்னால் சத்தியமாக தாங்கிக்க முடியாது, நீ தான் கடைசி வரைக்கும் அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கணும், அதுக்காக நீ தான் எல்லாமே பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டுட்டு வெளியே வருவாங்க. அப்போ பைரவி இருந்துட்டு, அத்தை என்னாச்சு திடீர்னு பூஜாரிக்குள்ளெல்லாம் போறீங்க, ஏன் உங்களுடைய முகம்லாம் ஒரு மாதிரி இருக்கா அத்தை, என்னாச்சு அப்படின்றாங்க. ஒன்றும் இல்லை பைரவின்றாங்க. உடனே அத்தை என்னாச்சு? ஒன்றும் இல்லைம்மா, நான் நல்லா தான் இருக்கேன், எனக்கு என்ன பிரச்சனைன்றாங்க. உடம்புக்கு ஏதாச்சும் ஆகுதா அத்தைன்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை பைரவி, என்னை இந்த அளவுக்கு கேரிங்காகவும் அன்பாகவும் பாசமாகவும் பார்த்துக்கிற எல்லாமே சரிதான்றாங்க. ஆனால் நீ வந்து ஆறுமுகத்துக்கு கூட இது மாதிரி பாசமாக இருக்கலாம்லன்றாங்க. புரியல அத்தை, ஏதாச்சும் ஆறுமுகம் சொன்னானா? ஆறுமுகம் எதுவும் சொல்லலை, நானாக தான் சொல்கிறேன்றாங்க. ஏன்னா நீ என் மேலே இவ்வளோ பாசமாக இருக்கிற போது அவன் மேலே நீ பாசமாக இல்லைன்னா அது அவனுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தானே இருக்கும், அதனால நீ அவன் கூட பாசமாக இருமா, அதுதான் நான் உங்ககிட்ட ஒன்றே ஒன்று கேட்குறேன்றாங்க. ஒரு குறிக்கோளே அதுதான், ஆனால் தயவு செஞ்சு அவங்க கூட பாசமாக இரு, ஆறுமுகம் ரொம்ப ரொம்ப நல்லவன், அதனால எந்த காரணத்தை கொண்டு எந்த ஒரு முடிவும் நீ எடுக்கக்கூடாது. அத்தை எந்த முடிவு சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றும் புரியல. இல்லை இல்லைம்மா, நான் என் மனசில் படுறத சொல்கிறேன், என்றைக்குமே வந்து ஆறுமுகம் நம்மளுக்கு சரியாக வரமாட்டான், இவன் வேண்டாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கக்கூடாது, உண்மையிலேயே அவர் ரொம்ப ரொம்ப நல்லவன், நீ அவன் மனசை கோணாமல் நடந்துக்கணும், நான் ரொம்ப சந்தோஷப்படுவோமா, நீ நீ ஏதாச்சும் ஒரு தவறான முடிவு எடுத்துட்டேன்னு அது எனக்கு கஷ்டமாக இருக்கும்ட்டு ஒரு மாதிரி குத்து மதிப்பாக சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்போ பைரவி இருந்துட்டு அத்தை என்ன சொல்கிறாங்க, ஒருவேளை நம்ம விவாகரத்து பண்ணுற விஷயம் ஆறுமுகம் சொல்லிட்டானா அதனால தான் இப்படி பேசுகிறாங்க அத்தை, அத்தை இதெல்லாம் யோசிச்சாங்கன்னா உங்களோட உயிருக்கே ஆபத்தாப்படுமே, ஏன்னா டாக்டர் வந்து இந்த மாதிரி எல்லாம் அத்தை யோசிக்க கூடாது, திங்க் பண்ணாங்கன்னா உங்களோட உயிருக்கே ஆபத்துன்ற மாதிரி தானே சொன்னாங்க, ஆனால் இன்னைக்கு அத்தை இதெல்லாம் யோசிக்கிறாங்க, என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலையே அப்படின்ட்டு எல்லா ஆங்கிளையும் யோசிச்சு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இல்லை அத்தை இதை பற்றி யோசிக்க கூடாது, அத்தை நல்லா இருக்கணும், தேவையில்லாத யோசிச்சு அவங்களுக்கு கஷ்டம் வந்துடக்கூடாது அப்படின்ட்டுலாம் ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. தெரிஞ்சிருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு பைரவி ஒரு பக்கம் ரொம்ப குழப்பமா இருக்காங்க. அத்தை வேற இப்படி சொல்லிட்டு போகிறாங்க, நம்ம அத்தை இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் ஆறுமுகத்து கூட நம்ம கொஞ்சம் க்ளோஸாக இருக்கணும், நம்ம ஆறுமுகத்தை இப்போ விட்டு பிரிய வேண்டாம், ஒரு கொஞ்சம் நாளைக்கு நம்ம அதை தள்ளி போடலாம், ஏன்னா நம்மளுக்கு முக்கியம் அத்தையோட உசுறு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக பைரவி முடிவெடுக்கிறாங்க. இப்போதைக்கு ஆறுமுகத்தை விட்டு நம்ம பிரிய வேண்டாம், இன்னும் ஒரு கொஞ்சம் காலங்கள் போட்டு அதுக்கப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பைரவி முடிவெடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம சிந்து இருந்துட்டு டாக்டரே நம்ம ஊருக்கு போக போகிறோமான்றாங்க. ஆமாம் முடிஞ்சு அவள் தான் கிளம்புற பேக் பண்ணுன்றாங்க. எனக்கு இங்கே விட்டு போக மனசே இல்லை டாக்டரே, எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது, இங்கேயே இன்னும் ரெண்டு நாள் இருந்துட்டு போகலாம் போல, இங்கே பாரு எனக்கும் அங்கே வேலை இருக்குது சரியா போகலாம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அந்த இடத்த விட்டே போகிறாங்க. ஸ்னேக சிவா அப்படின்றாங்க. கிளம்புறே சிவா, இனிமே ட்ராப்
பண்ணிடுறியா, கார் வந்து இந்த பஞ்சர் ஆயிடுச்சுன்ற மாதிரி சொல்லுவாங்க. உடனே சிவா இருந்துட்டு வேறு ஏதாச்சும் கேப் புக் பண்ணிக்கலாம்ல, லேட் ஆகிடும், நீயும் அங்கே தானே போகிற, நானும் அங்கே தான் போகிறேன், கூட்டிகிட்டு போயிடுன்னுவாங்க. இவ ஏதோ பிளான் பண்ணுறா அப்படின்ற மாதிரி ஸ்னே ஸ்னேகா பிளான் பண்ணுறான்னு சொல்லிட்டு சிந்து யோசிக்கிறாங்க. சரி வா போகலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே முன்கூட்டியே போயிட்டு சிந்து வந்து முன்னாடி சீட்டில் உட்காந்துடுறாங்க. ஸ்னேகா உட்காரலாம்னு நினச்சிருப்பாங்க. செம்ம காண்டாகிறாங்க ஸ்னேகா. அப்புறம் பின்னாடி போய் உட்காந்துக்கிறாங்க. போ ஸ்னேகா போய் பின்னாடி உட்கார் போ அப்படின்ற மாதிரி சிந்து கல
கலாய்க்கிறாங்க. செம்ம காண்டாகிறாங்க ஸ்னேகா. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.